Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது நேற்றைக்கு வந்து நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் அவர் முக்கியமாக என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கவர்னர்கள் மலிவான தரம் தாழ்ந்த அரசியல் செய்யும் அவலத்தை இந்தியா இப்போதுதான் பார்க்கிறது. கவர்னர்களெல்லாம் இந்தியாவில் தரம் தாழ்ந்து போயிட்டாங்க, தகுதி இல்லாதவர்களாக அவர்களெல்லாம் இருக்காங்க. இந்தியாவில் உள்ள எந்த கவர்னருக்கும் governor தகுதியே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இலா கணேசனை வந்து வடகிழக்கு மாநிலத்தில் கொண்டு போய் நம்ம வந்து governor ஆக்கியிருக்கோம்ல, அவருக்கு அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ல வர்றாரு இவர், மு க ஸ்டாலின் சொல்ல வர்றாரு. அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடுங்க. இதை தகுதியே இல்லாதவங்க, தரம் தாழ்ந்தவங்களை தான் வந்து வச்சிருக்காங்க. இவங்க செயல்பாடுகள் எல்லாமே தரம் தாழ்ந்ததாக போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா, தமிழகத்தினுடைய இந்த கேடுகெட்ட, இந்த மக்கள் விரோத, இந்த கொடுங்கோல் குடும்ப ஆட்சியை இவ்வளவு பெரிய ஊழல்களெல்லாம் நடந்த பிறகும் கோயம்புத்தூர்ல வந்து கோட்டை ஈஸ்வரன் வா வாசல்லையே குண்டு கார் வெடிகுண்டெல்லாம் வெடித்த பிறகும், governor மாளிகையிலேயே வந்து பெட்ரோல் குண்டை வீசின பிறகும் இன்னும் ஏன் கலைக்கல? இதுக்கு முன்னாடி இருந்த கல கவர்னர்கள் எல்லாம் இந்திரா காந்தி காலத்துலயும் சரி, ராஜீவ் காந்தி காலத்துலயும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, காங்கிரஸ் காலத்துல ஆட்சி காலத்துல தமிழகத்துல இருந்த கவர்னர்கள் எல்லாருமே திமுக ஆட்சியை பல தடவை கலைச்சாங்களே, அதுக்கு உடனே ரெக்கமெண்ட் பண்ணாங்களே, இவங்க ஏன் அந்த மாதிரி ஆஹ் அந்த மாதிரி நேர்மையாக அதை செய்யல? அதனாலதான் ஆர் என் ரவியை இவர் தரம் தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டு தானே? தகுதி இல்லாதவர்களை கொண்டு கவர்னரை வச்சிருக்காங்கன்னு அடுத்த குற்றச்சாட்டை அவர் சொல்லியிருக்காரு மு க ஸ்டாலின். என்னுடைய மனசுல என்ன கேட்டுச்சுன்னா, இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. நம்ம தான் ஆக்கி வச்சிருக்கோம். என்ன தகுதி இருக்கு சொல்லுங்க? ஒரு நேர்மை இருக்கா? இல்ல ஒரு உண்மை பேச தெரியுதா? இல்ல ஒரு திறமை இருக்குதா? அண்ணாமலை அப்படின்னு சொல்லி பிரஸ்காரங்க பேரை கேட்ட உடனே இப்படியே கிளம்பி நடை, அதோட பிரஸ் மீட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் கேன்சல், கிளம்பி ஓடி போயிடுறாரு. என்ன தகுதி இருக்கு இவருக்கு சொல்லுங்க? ஏதாவது ஒரு தகுதி இருக்கு கருணாநிதிக்கு மகங்கிறத தவிர. அது போதுமா? கருணாநிதிக்கு மகனை பிறந்தா உடனே வந்து முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படி எடுத்துக்கலாமா? என்ன தகுதி இருக்குன்னு இவரை முதலமைச்சராக வச்சிருக்காங்க. திமுக காரங்க எப்படி முதலமைச்சர் இவர் தான், ஏன்னா எம்எல்ஏ அடிப்படையில் இல்லை, தமிழர்கள் இருந்து என்ன அடிப்படையில் இவரை தேர்வு செய்தாங்க? நாமெல்லாம் சேர்ந்தான் தேர்வு செய்தோம். எப்படி தேர்வு செய்தோம் சொல்லுங்க? ஏதாவது ஒரு தகுதி இருக்கா? rnravi வந்து ஐபிஎஸ் ஆபீசர். அவர் வந்து இந்த அதாவது வடகிழக்கு மாநிலங்கள்ல உள்ள தேச துரோக பிரிவினைவாத கும்பல்களுடைய கொட்டத்தை அடக்குனவர், நாட்டை காப்பாத்தினவர் அப்படி எடுத்துக்கலாம். சுதந்திர இந்தியாவில் வடகிழக்கு மாநிலத்தை இந்தியாவோட இணைச்சதுல இவருக்கும் ஒரு பங்கு உண்டுன்னு சொன்னா அது சால சிறந்தது, கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியாக பணியாற்றியவர் இன்னைக்கு வரைக்கும் நேர்மையில ஒரு துளி அளவு கூட மாறாம போயிட்டு இருக்காரு. தேச பக்தியில அவரை விட வேற அவருக்கு நிகர் அவர் தான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தேச பக்தரா இருக்காரு. ஒரு திறமையான ஒரு அதிகாரியா இருந்தவர் இன்னைக்கும் திறமையான ஒரு governor ஆ இருக்காரு. இவருக்கு என்ன பிரச்சனை? இவர்ல ஏதாவது ஒண்ணு மு க ஸ்டாலின்ட்ட இருக்கா? எதுவுமே கிடையாது. ஆனா அவருக்கு தகுதி இல்லைன்னு இவரு சொல்றாரு. அப்புறம் வந்து திருவள்ளுவர் தொடங்கி தெருவில் நடந்து செல்வோர் வரை எல்லோர் மீதும் காவி சாயம் பூசுகின்றனர். யாரு? கவர்னர்கள் எல்லாம் வந்து இப்போ காவி சாயம் பூசிட்டு இருக்காங்களாம் தெருவில். திருவள்ளுவர்ல போய், ஏங்க திருவள்ளுவர் யாருங்க? அவர் ஒரு சன்னியாசி, கரெக்டு தானே? திருமணமானவர், அந்த இதெல்லாம் இருந்தாலும் கூட அவர் ஒரு வாழ்க்கை முறையில பாத்தீங்கன்னா அவர் ஒரு சாது சன்னியாசி அப்படிங்கிறது தான். கடவுள் வாழ்த்து பாடின திருக்குறளை எப்படிங்க இந்துக்காரன் இல்லைன்னு சொல்றாங்க இவங்க? எப்படி ஏத்துக்க முடியும்? திருவள்ளுவர் அதாவது இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவ மதத்தை தோற்றுவித்த அப்படி எடுத்துக்கிடுங்க, அதுக்கு காரணமா இருந்தா அப்படி கூட எடுத்துடுங்க. இயேசு கிறிஸ்தவ வச்சுதான் கிறிஸ்தவ மதம் இருக்கு. அவரு பிறக்கிறதுக்கு ஒரு முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவர் தான் திருவள்ளுவர். இப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடியே வாழ்ந்த ஒரு மனிதர், அப்படிப்பட்ட ஒரு மனிதரை எப்படி நீங்க கிறிஸ்தவன்னு சொல்றீங்க? இயேசு கிறிஸ்துக்கு பிறந்து அதுக்கு பிறகு பல ஆண்டுகளாகி அதுக்கு பிறகு போய் என்னென்ன யார் எல்லாமே எழுதலாம் சேர்த்தா ஒரு பைபிள் ஒன்றை கொண்டு வந்து ஒரு மதமணி உருவாக்கி இதெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. அவர் பிறந்ததுல இருந்து எடுத்தா கூட ரெண்டாயிரம் அதுக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்தவர் தான் வள்ளுவர். முஸ்லீம் மதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி நானூறு வருஷம் தான் ஆகி போச்சு. அப்ப நீங்க வந்து எப்படி எடுத்தீங்கனாலும் கிறிஸ்தவ மதமோ முஸ்லீம் மதமோ தோன்றுவதற்கு முன்னாடியே திருவள்ளுவர் பிறந்துட்டார். வாழ்ந்த காலம் திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் கிறிஸ்துவுக்கு முந்தைய காலம். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அன்னைக்கு வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு பொதுவா எழுதினாரு, இல்ல இங்க முஸ்லீம் மதத்துக்கு பொதுவாக எழுது, ஏதோ கிறிஸ்தவன் நாலு பேர் அவனுடைய மத வெறியை காட்டிக்கிறதுக்கு அவன் என்னத்தையா ஒண்ணு எழுதி வச்சுட்டு போனான். அதுக்கு உங்க அப்பாவும் சேர்ந்து அதுக்கு ஆஹ் அணிந்துரையெல்லாம் எழுதி கொடுத்தாரு. சரி இருந்துட்டு போட்டு அந்த பாதிரியார் எழுதுனதுக்கு இவர் அணிந்துரையெல்லாம் எழுதி போட்டார், ரைட் இருக்கட்டு. அதனால கிறிஸ்தவர் இவர் உடனே கிறிஸ்தவர் ஆயிடுவாரா திருவள்ளுவர், இல்லைன்னா முஸ்லீம் ஆயிடுவாரா? அவருக்கு மதச்சாயம் பூசுறாங்க, காவி சாயம். அவரு காவி தானே அவரு. ஏங்க உங்க திமுக ஆட்சியும் வந்த பிறகும் கூட அண்ணாதுரை முதலமைச்சரா இருக்கும்போது அவருடைய டேபிள்ல இருந்து அந்த படத்துல நீங்க என்ன வச்சிருந்தாரு? விபூதி தான் பூசியிருந்தாரு, காவி ட்ரெஸ் தானே. நீங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல வச்சுட்டீங்க, பூநூல் வேற போட்டிருந்தார். உங்களுக்கு அதை எடுத்து பாருங்க தெரியும். அந்த அதுதானே ஒரிஜினல் அரசாங்கத்தினுடைய படமே, அதுதானே அரசாங்கத்தினுடைய படமே ஒரிஜினலானது அதுதானே. அரசாங்கத்தை சுதந்திரத்துக்கு பிறகு கூட தமிழகத்துல அதுதானே பயன்படுத்தணும். இப்ப ஏன் நீங்க அதெல்லாம் மாத்துனீங்க? அவருக்கு நெத்தியில இருந்த விபூதி அழிச்சு, குங்குமத்தை அழிச்சு, பாரதியாருக்கு பொட்டை அழிச்சு விட்டீங்கள ஐயா. எப்படிப்பட்ட ஒரு மகான் பாரதி, அதுவும் கிட்டத்தட்ட நெருங்கி வாழ்ந்த மனிதர் அவரு. அவருடைய நெத்தியில இருந்த அந்த புட்டை பொட்டையை அழிச்சு விட்டீங்க, வள்ளலாருக்கு நெத்தியில இருந்த விபூதி அழிச்சு விட்டீங்க. இந்த கும்பல் வந்து பாடம் நடத்துது, திருவள்ளுவருக்குடைய இதை வந்து காவி பூசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூசினாங்க. ஒன்னும் இல்லை, கதறாங்க. ஏன் கதறாங்கன்னா இந்துக்கள் மத்தியில ஒரு ஒற்றுமை உருவாகுது, ஒரு விழிப்புணர்வு உருவாகுது, உருவாயிட்டு அது வந்து போ வரக்கூடிய காலத்துல இவங்களுக்கு பெரிய அளவுல சங்கு ஊத போகுது திமுகவுக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. இவங்களுக்கு மட்டும் இல்லை, இவங்களுக்கு கூட சேர்ந்து அத்தனை பேருக்குமே சங்கு ஊதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனாலதான் இவங்க இப்பவுமே கதற ஆரம்பிக்கிறாங்க. அது வேற, ராமர் கோயில் அங்க திறக்கிறாங்களா, மக்கள் வழிபாட்டுக்கு திறந்து விட, பக்தர்களுடைய வழிபாட்டுக்கு திறந்து விட போறாங்களா, அது பெரிய லெவல்ல பேசுபடு பொருளாகி மிகப்பெரிய உயரத்துக்கு அது போயிட்டு இருக்கா, அது உலக அளவுலேயே அது மிகப்பெரிய அளவுல போயிட்டு இருக்கா. அப்ப அந்த நேரத்துல இவங்களுக்கு வந்து ஜீரணிக்கவே முடியலை. நல்லது தின்னா ஜீரணிக்கும், அப்படித்தானே? கண்டது கழியதை செய்ய தின்னோம்னா அது உடல் ஏற்றுக்காது, ஜீரணிக்காது, அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. நல்ல எண்ணம் இருக்கணும், நல்ல செயல் இருந்ததுன்னா நம்மளும் நல்லதே நினச்சிட்டு நல்ல விதமாக போகலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே இதை பற்றி நம்ம சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.